City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான bank.
Experience the essence of regal splendor, Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalai 25வது ஆண்டு கொண்டாட்டத்திற்கான சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு இப்போ துவங்குறோம். முதல் கேண்டிடேட் சங்கீதா. அவங்க ஃபாதர் வந்து சுரேஷ்குமார் வந்திருக்கிறீங்க, பிரதர் பாலாஜி வந்திருக்கிறீங்க. சார், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு ஒரு பையன், ஒரு பொண்ணு. என்னுடைய பொண்ணுக்கு தான் வரன் பார்த்துட்ருக்குறாங்க.
சரி,
பொண்ணு தான் மூத்ததுங்க.
ஓகே
அடுத்தது பையன் தம்பி கூட இருக்கிறாரு.
ஓகே ஓகே,
அவரும் ஐடி ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணுறாரு.
சரி
பொண்ணு வந்து ப்ரைவேட் கம்பெனியில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க.
சரி,
அதுக்கேற்ற மாதிரி வரன் அமைகிற மாதிரி பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே
நாங்கள் செட்டியார், எனி ஈக்குவலன்ட் கம்யூனிட்டியில் எதிர்பார்க்குறோம்.
ஓகே, சொல்லுங்கள்.
அக்கா வந்து ரொம்ப ஜோவியலான கேரக்டரு.
சரி
லைக் குக்கிங் இதெல்லாமே நல்லாவே பண்ணுவாங்க. Both vegetarian as well as non vegetarian ரெண்டுமே நல்லா பண்ணுவாங்க.
சரி,
அதே மாதிரி வீட்டுக்கும் பொறுப்பாகவும் இருப்பாங்க.
ஓகே,
ஸோ எங்கே போனாலும் like traditional as well as modern ரெண்டு இதுவுமே அடாப்ட் பண்ணிக்கிற மாதிரியான இதில் தான் இருக்கிறாங்க.
எக்ஸலண்ட்டாக சொன்னீங்க.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி கலகலப்பான நல்ல மாப்பிள்ளையாக நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
Very good. Sangeetha, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன்.
சரிப்பா,
இப்போ கரண்ட்டாக ஒரு கம்பெனியில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணுறேன்.
சரி,
ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் நல்லாயிருக்கும். சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் இல்லை அப்ராடாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான். ஸோ இதுதான் நான் எதிர்பார்க்குறது, என்னுடைய ப்ரிஃபரன்ஸ்.
Excellent, right, okay. நல்லா படிச்சிருக்கிறீங்க, நல்லா வேலை பண்ணிகிட்ருக்கிறீங்க. அண்டு சாய்ஸ் நிறையா கொடுத்துருக்குறீங்க. ஃபஸ்ட்டு என்ன, இந்த பக்கத்து தெருவிலே வேணும்னு கேட்காம சாய்ஸ் நிறையா கொடுத்துருக்குறீங்க. அதனால உடனடியாக ஒரு நல்ல பையன் உங்களுக்கு கணவராக, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சிறந்த மாப்பிள்ளையாக kalyanamalai நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
RS Sangeetha, வயது 35, BSc computer science முடித்தவர், HR ஆக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். சங்கீதா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1015876. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் அருண் நிஷாந்த் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 37. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 994624. BE மேலும் MS முடிச்சிருக்கிறாரு. UK லண்டனில் ப்ரோக்ராம் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. அருண் நிஷாந்த் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஹரிணி சங்கரி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 23. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1008801. BE பண்ணிட்டு பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஹரிணி சங்கரி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 23, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் BBA மேலும் CA final year செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 24 வயது முதல் 27 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9345919514. Kalyanamalai ஏற்பாட்டில் varan pakkalam vanga நிகழ்ச்சி இன்று சென்னை அண்ணா நகர் ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மகளிர் கல்லூரியில் காலை 9:30 மணிக்கு நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.